நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லிக்கிட்ட அந்த சாமியார் ஒரு உண்மையை சொல்கிறாங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உங்கள் குடும்பத்துக்கே பேர் ஆபத்து வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் உன் விஜயோட உயிருக்கு ஆபத்து இருக்குது. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உங்கள் குடும்பத்தில் இருக்கிற 2 பேர் தான். அவங்களால தான் இந்த ஆபத்து வரப்போகுதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. யார் சாமி சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நான் சொன்னால் அது உனக்கு புரியாது, நீயே பார்த்து தெரிஞ்சுக்கன்னு சொல்லிட்டு ஒரு வெத்தலையை காட்டுறாங்க. அந்த வெத்தலையில் அப்படியே சும்மா அவங்க பேசுனது எல்லாமே ஒரு பக்கம் காட்டுது. நம்ம மல்லியை தான் தீர்த்து கட்ட பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதில் வந்து உன்னோட வீட்டுக்காரர் உனக்காக உயிரையும் கொடுக்க நான் துணிவேன் அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரலாக வந்துடுறாரு. அதுதான் இங்கே விஷயமே. உனக்கு போட்ட பிளான் உங்கள் வீட்டுக்காரருக்கு நடக்க போகுது, இதுக்கு நீ இப்படி நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீ நினச்சியேன்னா நீ பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்படி இப்படி அப்படி இப்படி அதை தான் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. டேய் இப்படி இப்படி அப்படி இப்படி தான், அதை தான் என்ன பண்ணணும் அதை சொல்லு ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்கன்னு சொல்லிட்டு எனக்கே நல்லா தெரியுது. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களோ அவங்க 5 பரிகாரம் பண்ணுங்க. வழக்கமாக 3 தானே வரும், இப்போ என்னடா 5? வழக்கமாக 3 தான் வரும், இப்போ 5 வந்து எதுக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, டேரக்டர் கொஞ்சம் அப்படியே சும்மா ஸ்க்ரீன் பிளேவாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணுறாரு. அதனால தான் இந்த 5 பரிகாரத்தையும் நீ வெற்றிகரமாக செஞ்சு முடிச்சிட்டேன்னா உனக்கும் எந்த ஆபத்தும் இல்லை, வீட்டுக்காரனுக்கும் எந்த ஆபத்தும் இல்லை. எனக்கு ஆபத்து வந்தாலும் பிரச்சனை இல்லை, என் உயிரை பற்றி எனக்கு கவலை இல்லை, எனக்கு என் விஜய் நல்லா இருக்கணும், வெண்பா நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் சொல்ல மறந்துட்டேன், உன் மகளுக்கும் உயிருக்கு ஆபத்து இருக்குது, நீ தான் கான்செப்டை இழுக்காம வந்தேன், நான் இப்படி இழுத்துட்டேன் பார்த்தியா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருக்குது. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து இதெல்லாம் ஓரமாக நின்று கேட்டுன்னு மறைந்திருந்து கேட்கும் மர்மம் என்ன கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு மறைந்திருந்து கேட்டுன்னு இருக்காரு. ஏன் எதுக்கே அந்த வேலை, எதுக்கே அப்படி மறைஞ்சிருந்து கேட்டுங்கிற? நேருக்கு நேரம் இருக்கணும், எப்படியே ஃபோக்கஸ் நேருக்கு நேரம் வச்சு பார்த்தாவே போதுங்க. அதை விட்டு மறைஞ்சிருந்து கேட்டு அதை நாம எட்டு போய் ஒருத்தங்கிட்ட சொல்லி அடடா சப்பா பாப்பா தோ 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 அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் இருக்குங்க. சரி இதெல்லாம் இன்னும் நிறைய பிரச்சனையெல்லாம் ஓடுன்னு இருக்குது, இதெல்லாம் எப்படி சமாளிக்க போகிறாங்க, இன்னும் என்ன நல்லா பண்ண போகிறாங்க, இதெல்லாம் எப்படி டெவலப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள்லாம் இருக்குங்க. எல்லாத்தையும் நாம தான் ஒரு பக்கம் கேதர் பண்ணணும். கேதர் பண்ணி ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையும் நாம தான் மாற்றி அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் திங்க் பண்ணுறேன். நீங்கள் என்ன திங்க் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிட்டு போங்க. சரி பரிகாரம் நம்பர் 1 என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கோவிலை முட்டி போட்டு 20 ரவுண்டு சுற்றி வரணும். 20ன்ட்டு எதுக்குடா 30 காட்டுற அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. அது எதுக்குன்னு சொல்லிட்டு வீடியோவில் லாஸ்ட்டில் உங்களுக்கே புரிய வரும். அப்போ நீங்களே தெரிஞ்சுக்க தான் போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தையும் பண்ணி வச்சுருக்காங்க. அப்படி என்னடா பண்ணாரு, சொல்கிறா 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 அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆர்வமாக கேட்குறது என் காதில் வந்து அப்படியே குயின் குயின் குயின்னு கேட்டுனே இருக்குங்க. அப்படி என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நேராக வராரு. இந்த பரிகாரம் தேவையில்ல, ஒன்றும் தேவையில்ல, நீ இந்த வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஏன்டா ஏன் திடீர்னு இப்படி சொன்னார்? ரெண்டாவது பரிகாரம் அந்த அளவுக்கு ஒரு பக்கம் ரிஸ்க்காக இருக்குங்க. தீயில நடக்கணும், அது சாதாரணமான தீ இல்லைங்க, கொழுந்து விட்டு எரியிற தீயில நீ நடந்து போகணுமா, கையில் தீச்சட்டி, கீழே தீ, ரெண்டுத்துல எதில் பொசுங்கினாலும் உயிருக்கே ஆபத்துமா, உயிரை நீ தான் காப்பாற்றிக்கணும், போனால் வராது, பொழுது போனால் கிடைக்காது, உசாரம்மா உசாரு, ஓரஞ்சாரம் உசாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி விட்டுன்னு இருக்காங்க. இதை கேட்டது நம்ம மல்லிக்கு பக்கு பக்குன்னு இல்லை, மனசுக்குள்ள வீர மரணம். நான் என் குடும்பத்துக்காக மரணம் அடைஞ்சா அது வீர மரணம், சாமிக்காக நான் மரணம் அடைஞ்சா அதுவும் வீர மரணம், நான் எதை பார்த்தும் பயப்பட மாட்டேன், பயமே என்னை கண்டா பயப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கா. மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க வந்து அம்மா நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கமா உங்களுக்கு உயிராக எல்லாமே நான் இருக்கேன், நான் இருக்கிற வரையும் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு பாசமாக பேசினு இருக்காங்க. அதை கேட்கும்போது நமக்கே ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கு. ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசை ஊஞ்சலிலாடும், அந்த மாதிரி ஆனந்தமாக தாங்க இருக்கு. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கா. மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்து செம்ம டெரராக வெறியாக பேசிடுறாங்க. நீ யார் எனக்கு, நீ எதுக்கு இந்த மாதிரி பண்ணிருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேசுறாங்க. இதெல்லாம் கேட்டதை ஷாக் ஆயிட்டு ஒரு பக்கம் அப்படியே சும்மா பீதியில என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம அப்படியே டென்ஷன்ல இருக்காங்க ஒரு பக்கம். இதுக்கு மேல என்னென்ன நடக்க போகுது ஏது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. எல்லாமே அந்த கடவுளோட கையில் தான் இருக்கு. பார்ப்போம் என்னென்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரு பக்கம் சமாளிக்கிறதுக்கு ஒரு பக்கம் ஸ்ட்ரென்த் இருக்குங்க. அது எல்லாத்தையும் நான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவோடு இருக்காங்க. பார்ப்போம் மேலும் மேலும் இதெல்லாம் எப்படி சமாளிக்க போகிறாங்க, என்னென்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ எதுக்கு விசில் அடிச்சேன்னா என் ஃப்ரெண்டு ஒருத்தன் போயின்னு இருந்தான், அவனுக்காக தான் விசில் அடிச்சேன். சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் எப்படியே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.